ம் மச்சான், அஞ்சு கால் பண்றாடா.
டேய் போய் பேசுடா.
டேய் போ போ பேசு போ.
ஏ இருடா வரேன். அஞ்சு
இந்த குட்டி பசங்களோட சுத்தாம ஏன் இவன் கூட போய் சுத்திட்டு இருக்க?
எனக்கு மாமா தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓ
அதெல்லாம் இல்லை, உங்க மாமாக்கு அஞ்சுவா தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓ, மாமாக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும்.
சரி வரட்டும் கேட்கலாம்.
ஆ ஆ சரி வா கேட்போம்.
மச்சான், அஞ்சுட்டு பேசிட்டேன்டா.
சரி, சாரானா உனக்கு ரொம்ப பிடிக்குமாமே?
அது யார் சொன்னா? சேச்சா, அவளே நான் குப்பத்தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தோம்.
குப்பை தொட்டியில் தூக்கின்னு வந்த பாப்பாவா இது?
ஐயோ
ஆமாடா, எனக்கு உங்க அண்ணன் பையன் இருக்கான்ல குட்டி, அவனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவளெல்லாம் யாருக்கு பிடிக்கும்?
ஆ
மாமா
என்னடி
அப்போ என்ன பிடிக்காத மாமா?
பிடிக்காதே?
போடா.
ஏ மச்சான் பாவம்டா.
அப்பா மட்டும் உனக்கு ஓவரா பண்ணிட்டு இருக்கான்.
பாவம்டா.
ஏய் சாரா, சாரா, சும்மா தாண்டி சொன்னேன், சும்மா சொன்னேன்டி.
இறக்கி விட்றா.
சரி, இனிமே சொல்ல மாட்டேன்.
சும்மா கூட சொல்லக்கூடாது.
ம் சரி, சொல்ல மாட்டேன். அங்க பாரு, சாக்லேட் வாங்க போமா?